ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ஒருவன். நான் ஒரு சுட்டி வீடியோவினூடாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உலகளாவிய ரீதியில் இந்த போர்கள் போய் கொண்டிருக்கின்றது. போர்கள் நடக்கின்ற பொழுது இந்த போரிலே அப்பாவிகளான குழந்தைகள் இறக்கிறார்கள், பெரியவர்கள் இறக்கிறார்கள். முந்தி பழைய காலத்தில் வந்து போர் எப்படி நடந்து சென்று வச்சால், ஒரு அரசர் அரசர் சார்ந்த போர் வீரர், அதே மாதிரி அந்த எதிரியுடைய அரசர் அந்த அரசரை சார்ந்த போர் வீரர். அப்போ அங்கே மக்கள் பாதிக்கப்பட்டால் இனி இல்லைன்ற குறைவு. இது எப்படி சொல்கிறேன்டா, இப்போ இப்போ இவனால் ரெண்டு பேர படையும் ஏதோ ஒரு வீதிகளால் வந்து கொண்டு இருக்குது. அப்படி எங்கேயும் பிறகு இவனை சொல்லி பார்ப்பேனா விலத்துன்னு சொல்லி அப்படி விலத்து போடாட்டில் அந்த வார வேகத்தில் ஏதோ ஒன்று செய்யத்தானே பண்ணுவான். அவன் தன்னுடைய குதிரை வந்து மிகவும் வேகமாக ஓடுறபடியால் வந்து இடைக்கில் ஏதாவது ஒன்று தடுத்து என்றால் அந்த குதிரையில் இருக்கின்ற நபர் வந்து விழுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கின்றது. அவ்வாறு விழுந்து விட்டால் இந்த முள்ளந்தண்டில் பிரச்சனை ஏற்படுவதற்கான காரணம் இருக்கிறது. பிரச்சனை உண்டாவதற்கு பிரச்சனை உண்டாவதற்கு பிரச்சனை உருவாகலாம். சரி, பிரச்சனை உருவாகலாம். சரி, அப்போ இந்த முள்ளந்தண்டு முறிவதற்கான ச சாத்தியக்கூறு இருக்கின்ற இல்லது இந்த தோள் பொட்டைகள், இந்த கை, சில இந்த கைகளில் இருக்கிற எலும்புகள் ஏதாவது விழுந்தால் உடையக்கூடிய நொறுங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அப்போ அப்படியான இதில் அப்போ தெரியும் இரு பிரிவினருக்கும் சண்டை என்று சொன்னால் அப்போ அங்கே வந்து இந்த மக்கள் இறக்கின்றது என்றது இல்லை என்றே நாங்கள் சொல்லலாம். அப்போ பழைய காலத்தில் வந்து மிஞ்சி போனால் ஆயுதம் என்னது? இந்த வாள், கத்தி, அம்பு தான் பெரிய ஒரு தூர நோக்குக்கு எய்யக்கூடிய மாதிரி ஒரு ஆயுதமாக இருந்தது. இப்போ நாங்கள் பார்த்தால் இப்போ ஒரு ஐம்பது மீட்டர், நூறு மீட்டர், இந்த சில நூற்றி ஐம்பது மீட்டர் அப்படின்னு சொல்லி வைப்போமா, அவ்வளோ தூரத்துக்கு போகக்கூடிய இந்த அம்பு. அப்போ அந்த பழைய காலத்தில் இந்த சண்டை நடக்கணும்னா பக்கத்து பக்கத்தில் நின்று தான் சண்டை பிடிக்க வேணும். இப்போ எவ்வளவோ கிலோமீட்டருக்கு அங்கால, ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அங்கால, மூவாயிரம் கிலோமீட்டருக்கு அங்கால கண்டம் விட்டு கண்டம் தாண்டி இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அதாவது இந்த கணனியிலே இதில் வந்து ஒரு நிகழ்வு, அதாவது வந்து ப்ரோக்ராமிங் இதில் செஞ்சு போட்டு என்ன செய்கிறது, இங்கே தான் ரொக்கெட்டை தட்டி விட சரியாக அதுக்குள்ள எல்லாம் இந்த ரொக்கெட்ல எல்லாம் செட் பண்ணியிருப்பானுங்கள். அப்போ அந்த இடத்துக்கு சரியாக போய் விழுகுது. இவ்வாறான தொழில்நுட்பம் தற்பொழுது வந்து விட்டது. இவ்வாறு இந்த தொழில்நுட்பங்கள் வளர வளர இறப்புகளும் கூடுதலாக இருக்கின்றது. அந்த குண்டுகளிலே பாவிக்கப்படுகின்ற அந்த வெடிமருந்து பொருட்கள் இவை வந்து ஒரு மனிதருடைய மூச்சு கூடாது அல்லது எங்களுடைய உடல் உடல் பாகங்களுக்கு கூடாது சொல்லலாம். அப்போ அப்படியா இருக்கின்ற ஒன்றை இருபுறம் சேர்ந்து அடிக்க அந்த இரண்டு நாடுக்கு இடையில பொருளாதார வீழ்ச்சி நடக்கிறது. இவருக்கும் காசு நட்டம்தான், எக்கச்சக்கமான கற்றம் முடிஞ்சது காசு நட்டம், இவனுக்கும் நட்டம்தான். இங்கே எக்கச்சக்கமான சனம் சாகின்றது. உலக இந்த உலகத்திலே வந்து மனிதர்களாகிய எல்லாருக்கும் வாழ்வதற்கான உரிமை இருக்கிறது. ஓமா இல்லை என்றால் ஓம். இந்த சில சண்டையில் வந்து இந்த நிற வித்தியாசங்கள் காரணமாக நடை நடைபெறுகின்றது. அதாவது இவன் கருப்பாக இருக்கிறான், இவன் வெள்ளையாக இருக்கிறான், இவன் பொதுவாக இருக்கிறான். இப்படி ஒரு புறம் ஒரு சண்டை நடக்கிறது. இப்போ நாங்கள் சமயம் என்று பார்க்கின்ற பொழுது இந்த இந்த சமயங்களை, அதாவது இந்த ரிலிஜனில் வந்து தோற்றுவிச்சதாருன்னா மனிதர்கள் பழைய காலத்தில் இயற்கையை வழிபட்டார்கள். ஆதி காலத்தில் இயற்கையை வழிபட்டார்கள். சூரியன், சந்திரன், அது இது இப்படி இப்படி சொல்லி வழிபட்டார்கள். புற நாளடைவில் என்ன நடக்குது? இந்த சில சில யுத்தங்கள் நடக்கின்ற பொழுது அதிலே ஒரு போர் வீரனானவன் ஒரு குழுவுக்கு கூடுதலாக வெற்றியை கிட்டி கொடுத்திருப்பார். அப்போ அந்த போர் அந்த போர் வீரன் போன விழியத்திலே சொல்லியிருந்தேன், இந்த நடுகள் வழிபாடு என்பது இப்போ எங்களுக்கு இதில் தேவையில்லை, தேவையற்ற போர் தேவையில்லை. இப்போ நான் இங்கே இருக்கிறேன், எனக்கு எனக்கு பக்கத்து வீட்டில் ஒருவன் இருக்கின்றான். அந்த பக்கத்து வீட்டுக்காரருடன் நாங்கள் கதைத்து நல்ல மாதிரி வாழ பழக வேண்டும். முன்னர் ஒரு காலத்தில் இந்த போர்கள் நடக்கின்ற பொழுது சில வேளை இப்போ ஒரு ஒரு குடும்பத்திலே அந்த நபருக்கு தாய் தகப்பன் இல்லாமல் தாய் தகப்பன் இல்லாமல் இருக்கும், அவர்கள் ஏதோ ஒரு காலத்தில் இறந்திருப்பார்கள். இந்த பழைய காலத்தில் வந்து இந்த மருத்துவ பிரச்சனைகள் கணக்கு இருந்தபடியால் சரி இப்படி சீக்கிரம் சிலர் இறந்திருப்பார்கள், ஏதோ ஒரு நோய் வந்து இறந்திருப்பார்கள். அப்போ அந்த வைத்திய வசதிகளும் ஓரளவு குறைவுதான். இப்போ இவ்வாறு அந்த வீட்டிலே இறக்கின்ற பொழுது அந்த வீட்டிலே இருக்கின்ற ஒரு அந்த போர் போன ஒரு போர் அந்த நபர் அவர் சில உயிரோடு இருக்கின்ற பட்சத்தில் இவன் வேற உயிரை திரிகிறான். சரி, அப்போ அதில் பார்க்குங்கள், சரி தனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, இவன் யாரோ ஒருத்தன் தனியாக திரிகிறான், தேவை பணம் இல்லையா, சரி ஏதோ இவனை என்ற பக்கத்துக்கு எடுப்போம் இப்படி என்று சொல்லி பழைய ஆலோசனை எடுத்திருக்குது. எப்போ என்று பார்த்தால் இந்த அரசருக்குரிய இந்த பட்டம், அந்த அரசர் கொடுத்த இந்த டைட்டில் இருக்குத்தானே, அதெல்லாம் சாதியாக மாறுவதற்கு முன்னர் இவைகள் நடைபெற்றிருக்கு. ஏன்னா இந்த பேர் கலப்போலை பார்க்கின்ற பொழுது இப்போ நிறைய பேர் கலப்போல் இருக்கின்றது.
அது நம்ம புற ஒரு விளியத்தினூடாக விளங்கப்படுத்தணும். சரி, இப்போ விடுவோம். இந்த போர் வந்து தேவையற்றது. இந்த போர் வந்து பழைய காலத்தில் இந்த நிலத்தை பிடித்து கொடுப்ப, மக்களுக்கு தேவையான நிலத்தை பிடித்து கொடுப்பதற்கு நடந்தது. இப்போ நாடுகளுக்கு இடையில் எல்லைகள் போட்டு எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. இப்போ இவனும் செல்ல அடிக்கல அவனும் செல்ல அடிக்கல என்றால் இந்த நாட்டுக்கு பிரச்சனை இருக்கா? இல்லை. தயவு செய்து விளங்க பாருங்கள். ஆ இந்த நாட்டில் எந்த நாடென்றாலும் சரி வெளிநாடு என்றாலும் சரி போர் என்று ஒன்று தேவையற்றது. த சில நாடுகள் தங்களுடைய ஆயுதங்களை விற்பதற்காக ஒருத்தரை தூண்டி விடுகிறது. நீங்கள் போர் செஞ்சு பழகி பாருங்கன்னு சொல்லி, நீங்கள் போர் செஞ்சு பழகி பாருங்கோ ஒரு மைதானத்தில் வச்சு, அதற்காக இந்த பெரிய பெரிய ஆயுதத்தை குண்டு பெரிய பெரிய குண்டுகளை கற்றங்களை வீசி எறிஞ்சு சண்டை பிடிக்க தேவையில்லை. உண்மையின்படி பார்த்தால் இந்த போரெல்லாம் தேவையற்றது. ஆட்கள் பிரிந்து பிரிந்து அதாவது வந்து இந்த சாதிய பிரிவு தாக்குங்கள். இதன் காரணமாக இப்போ ஒரு சில நபர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு ஆக்களை ஆக்களை பிரித்து விடுறதுல ஒரு சந்தோஷம், அற்ப சந்தோஷம். ஆ இப்படி சில சருதைகள் எல்லா இடங்களிலும் இருக்குது. இலங்கை மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியிலே இருக்கின்றது. இப்போ ஒருத்தன்ட்ட போய் சொல்லி விடுறது, அடே மச்சவனோட காசு கூட கிடக்குறா, நீ கூட அவன் குறை வேற அவன் உடுப்பேன், ஆ பிச்சைக்கார பையன் இப்படி என்று சொல்லி இப்படி என்று சொல்லி ஒரு தடவை குறைக்கின்ற இது இருக்குது. மற்ற படிப்பு ரீதியாக பார்க்கின்ற பொழுது அவன் பிஎஸ்சி படிச்சிருக்கிறான், இது பிஏ படிச்சிருக்குது, இப்படி என்று சொல்லி தாழ் மனப்பான்மை உண்டாக்கி விடுது. ஏதோ அங்கே ரெண்டும் படித்து தானே இருக்கிறார். ஏதோ ஒரு விஷயத்தை தனக்கு பிடிச்ச விஷயத்தை புடியாத விஷயத்தை ஒருத்தர் படிக்கணுமெண்டா தயவு செஞ்சு முடியாது. ஆ இப்படி இப்படியே தான் வீட்டு சண்டை தொடக்க நாட்டு சண்டையும் உருவாகிறது. நாங்கள் ஜனாதிபதி என்று சொல்லி ஒருவரை தெரிவு செய்யும் பொழுது அவர் என்னத்தை கதைக்கிறார், மக்களுக்கு என்னத்தை கதைக்கிறார், அவர் சமயம் சார்ந்திருக்கிறார், சமயம் சாராமல் இருக்கிறார். சமயம் சார்ந்து இருக்கிற ஒருத்தனுக்கு நாங்கள் ஓட்டை போட்டு அவரை எடுத்து விட்டோம் என்றால் அவர் என்னது அதற்காகத்தான் கதைத்துக் கொண்டிருப்பார். இப்போ ஜனாதிபதியாவாரவர் மக்கள் அனைவருடைய நாட்டு நிலத்துக்காக பொதுவாக கதைக்க வேணும். ஏன் உன்னை ஒரு தனியொரு மனிதன் தெரிவு செய்ய போகின்றான்? இல்லை இல்லை, அந்த நாட்டிலுடைய எவ்வளோ சனத்தொகை இருக்குதோ அவ்வளோ சனத்தின் ஒரு குறிப்பிட்ட வீதம், கிட்டத்தட்ட அரைவாசி கிட்ட நீ வெல்லோன்னு சொல்லி ஓட் போடுது. இப்போ அவனுக்கு சொந்தக்காரன் ஓட் போடுற வேறு, சரி அவருக்கு ஏதோ திறமை இருக்கான்னு சொல்லி நல்ல மாதிரி கதைக்கிறார். அவருடைய அந்த கதை கதைத்தலின் வெளிப்பாடுகளை வைத்து தான் சனம் ஓட் போடுகிறது, அதாவது வாக்கு செலுத்துகிறது. அப்போ அந்த மனிதனானவன் அந்த ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவர், அவர் ஒரு மக்கள் சேவகன், அவ்வளவுதான். இது அங்கே ஜனாதிபதியாக போனவனுக்கு மண்டை கணிக்கிறது தான் தான் ஏதோ பெரிய இதுன்னு சொல்லி சனம் போட் போடாமல் விட்டுருந்தா நீ முன்னால் வந்திருக்க முடியும்டா? இல்லை, தனி ஒருதன் போட் போட்டு வரையலுமா? முடியாது. ஆகவே அங்கே உங்களை தெரிந்து விட்டவரார் என்று பார்த்தால் மக்கள். தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கள். எதிர்கால சந்ததிக்கும் நாங்கள் சொல்ல வருவது என்னென்றால், அதாவது இவனாக இந்த சண்டை என்று தொடங்கின தயவு செய்து சண்டை பிடிக்காதீர்கள். ஏறென்று பார்த்தால் பழைய யுத்தங்களை பாருங்கள். எவ்வளவோ சிறு பிள்ளைகள் செத்து விட்டது, கர்ப்பிணி பெண்கள் செத்து விட்டது, வயசு போனால் செத்து போனது, இந்த போருக்கே போகாத சனம் அதுகள் செத்து விட்டது. அதுகள் சாக யார் காரணம்? இங்கே இந்த போரை தூண்டுபவன் தான் காரணம். போரை தூண்டுபவர்கள் ஆக இரண்டு பேர் ஒரு நாட்டில் இருக்கலாம். ஒன்று ஜனாதிபதியாக இருக்கலாம், அடுத்தது இந்த பாதுகாப்பு க கருதி இருக்கின்ற அமைச்சர். இவர்கள் இரண்டு பேருடைய வாயையும் வாயும் பேசாமல் இருந்து விட்டால் நாட்டில் ஒரு பிரச்சனையும் வராது. எங்களுடைய இலங்கையில் நடந்த பிரச்சனை இந்த தொண்ணூறுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதா கடந்த இரு அந்த அந்த இருபது வருடம் போன பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட இந்த விஷயத்தை சொல்லவில்லை. இங்கே போர் நடக்கு, நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்லி. ஒரு போரை ஒரு மாதத்தில் நிறுத்த முடியும், பதினஞ்சு நாளில் நிறுத்தலாம், நெச்சா ஒரு கிழமையில் நிறுத்தலாம். ஆக ரோல் வடை சாப்பிட போனதுகள். இதுகளை நான் இந்த வீடியோ கூட சொல்லும் பொழுது சில கட்சிக்காரருக்கு எரியுது போயுது. நீங்களே சும்மா யோசிச்சு பாருங்கள், குருவண்ணன் சொன்னது சரி புலை, நான் சொன்னது புலை என்றால் என்னையான் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கள். பிடிச்சிருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் உங்களை கேட்கவில்லை, என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கன்னு சொல்லி. நான் எனக்கு இந்த எங்கேயா வீடியோ பார்த்து கொண்டு வருவேன். சரி, இவனுக்கு சப்ஸ்கிரைபர் குறைவாக கிடக்கு, நான் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுவேன். அவனுக்கு பார்த்தா ஏதோ பண்ணி விடுறான், அவ்வளோ தான் நடக்குது. சரி, இப்போ இந்த போர்கள் ஏன் நிறுத்த வேண்டும்? ஏன் போர்? வாசியுங்கள். நாங்கள் இங்கே பிறந்திருக்கிறோம் மனிதராக, எங்களுக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு இந்த இறப்பு நிச்சயம். ஒரு நாள் எங்களுக்கு இறப்பு வரும், அது நிச்சயம். நாங்கள் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை நாங்கள் வாழுகின்ற காலத்தில் எங்களால் செய்யக்கூடிய சில சில உதவிகள், உதவி செய்யாட்டிலும் பரவாயில்லை, உபத்திரமாக இருக்காதீர்கள். சில சில உதவிகள் எங்களால் இயலுமானது. ஏதாவது ஒரு பிரச்சனையில தீர்த்து வைக்க முடியுதா? அது பாட சம்பந்தப்பட்டதாலும் சரி, பாட சம்பந்தம் இல்லாத என்றாலும் சரி, அதாவது நாட்டு பிரச்சனை, பாட பிரச்சனை, ஊர் பிரச்சனை, இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு வகைப்படும். ஏதோ ஒரு வகையில் தீர்க்கு என்னென்று தீர்ப்பது. சில பேருக்கு வெக்கம், அடைவன்ட்ட கேட்டால் பிரச்சனை, அவன்கிட்ட கேட்டால் பிரச்சனை உண்டு. அவனுக்கு கேட்டு பார்க்கிற அவருக்கு அதை தீர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்கின்றதா? அதைத்தான் அங்கே நாங்கள் தேட வேண்டும். இவ்வாறு காய்த்தால் இந்த பிரச்சனை தீருவா?
அடுத்த எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் சொல்லி கொடுக்க வேண்டியது, தயவு செய்து இந்த, அதாவது ஆங்கிலத்தில் சொல்ல விட சே நோட்டு போர், தமிழ் சொல்ல போரே வேண்டாம். இப்படி உங்களுக்கு என்னென்ன மொழி தெரிகின்றது அந்த மொழியிலே நீங்கள் போர் வேண்டாம் என்றதை அறிவுறுத்துங்கள். இருக்கிற காலத்தில், பழைய காலத்தில் ஒரு மக்கள் தாங்கள் தொலைந்து விடாமல் இருப்பதற்காக அந்த மக்கள் தங்களுக்கு ஒரு பேர் வைத்து கொண்டார்கள். ஒரு ஒரு குழு இருக்கிறது, அவர்கள் தங்களுக்குன்னு சொல்லி ஒரு பேர் வைத்து கொண்டார்கள். சரி, இப்படி இப்படியே சனம் வாழ்ந்து வந்துச்சுது. சிலது நான் என்ன பரம்பரையால் வந்தனான், அப்போ அவருடைய அடி. இந்த சாதியும் அதே மாதிரி தான் போகிறது. உதாரணமாக இந்த பரத்வாஜன் சொல்லி ஒரு முனிவர் இருக்கிறான்னு வைப்போம். இந்த பரத்வாஜன் பின்னுக்கு ஒரு டைட்டில் போட்டு வச்சிருப்பான். அது யார் வழியாக வந்தானா அந்த முனிவர் வழியாக வந்தது, உண்மையே தெரியாது, அவன் வழியால் வந்தேன்னு சொல்லி அவனால் சொல்லி திரிகிறான். சரி, இப்படி சில சில இதுகள் இருக்கின்றது. சரி, இப்போ எங்களுக்கு அதுகள் வேண்டாம். எங்களுக்கு தேவை நாட்டில் போரை எப்படி நிறுத்துவது, தேவையற்ற உயிர் பலிகள் தேவை தேவையில்லாதது. நாங்கள் செய்ய வேண்டியது என்ன? நன்றாக படிக்கிறோம், ஏதாவது தொழிலை செய்கிறோம், எங்களுடைய குறிப்பிட்ட வயதுகள் வந்தால் பிறகு அந்தந்த வயசுக்கு அந்தந்த நிகழ்ச்சிகளை செய்கிறோம், சந்தோஷமாக இருக்கின்றோம். ஏதோ எங்களுடைய இறப்பு வருகின்ற நேரத்தில் அதுவாக நடக்கின்றது. ஆகவே இந்த இவ்வளவு நடக்கின்ற இடையில் சந்தோஷமாக இருங்கள், மற்றவுடன் கதை கதைத்து பேசுங்கள். அவன் ஒருத்தனை நீங்கள் காண்கிறீர்கள், ஒருத்தியை நீங்கள் காண்கிறீர்கள், கவலையுடன் அந்த புள்ளை இருக்குதா? அப்போ அதுக்கு என்னத்தை சொன்னால் சந்தோஷம் பெறும். ஒரு நகைச்சுவையை சொன்னால் சிரி சிரிப்பு வருமா? அல்லாட்டல் சரி, அது ஒரு கஷ்டத்தில் இருக்கின்ற, சரி அதுக்கு என்ன வேணும்? உதவக்கூடிய மனநிலை அந்த அந்த இடத்துல இருக்கிறதா? சரி, இப்போ ஒரு புள்ள சொல்லுது, அண்ணா நான் கொப்பி புத்தகம் இருந்தால் படிப்பேன், எவ்வளோ மார்க்ஸ் கேட்டு பார்க்குறது? சரி, அது சொல்லுது தனக்கெல்லாம் தொண்ணூறு மார்க்ஸ் மேலே வருது, ஆனால் படிக்கிறது கொப்பி வேண்டி தர வசதி இல்லைன்றார். சரி, ஏதோ அந்த புள்ள ஒரு காண்டாலும் அதன் வாழ்க்கையில் படிப்பதற்காக கொப்பிகள், பேனைகள், பென்சில்கள், அ அலிரப்பர், அடிமட்டம், அது இது என்னென்ன தேவையோ வேண்டி கொடுக்குறது. அதுக்கு பிறகு இயலாதோ சரி இப்போ வேண்டி கொடுத்தாச்சு. பிறகு அது அவைண்ட வீட்டில் வேலை செய்கின்ற அந்த பெற்றோர் ஏதோ இப்போ இந்த அவர்கள் நாட்கூலியாக இருக்கின்ற பட்சத்தில் அவருக்கு பெருசாக உதவ முடியாது. ஆகவே நாங்கள் ஒரு கால் ஏதாவது இந்த படிப்பு நிலையில் பார்த்து உதவுறோம். அது ஒரு காலத்தில் நல்லா இருந்தால் ஏதோ நாங்கள் கஷ்டப்படுகின்ற நேரத்தில் அந்த புள்ள யோசிக்கும் சில வழியில், ஓ இவர் இவர் வந்து எனக்கு கொப்பி வேண்டி தந்தவர், பேனை வேண்டி தந்தவர், பென்சில் வேண்டி தந்தவர், அழி அழி ரப்பர் வேண்டி தந்தவர், சரி இப்போ இவர் கஷ்டத்தில் இருக்கிற அதை நான் திருப்பி கொடுத்து விடுவோம் ஏதோ ஒரு வழியில், அப்படி என்றாலும் தயவு செய்து உதவுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். ஏதோ எங்களால் ஏழுமான சிறு சிறு உதவி என்றாலும் செய்து பழகுவோம். பெருசாக எல்லாராலும் உதவ முடியாது. வெளியில் இருக்கிறவனுக்கு அது கொஞ்சம் ஓரளவுக்கு இலகுவாக இருக்கிறது, உள்ளூரில் இருக்கிறவன் அது கஷ்டம் உண்மையிலேயே. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்போ இந்த உதவி செய்கிறக்கன்று சொல்லி ஏதோ தங்களால் ஏழுமான சிறு சிறு பணத்தை போட்டு ஏதோ இந்த உதவி செய்கின்ற மையங்களின் ஊடாக சிலர் சில சில உதவிகளை செஞ்சு வருகிறார்கள். சிலர் ஒரு நாளுக்கு தேவையான உணவுக்குரிய காசு அது கொடுக்கிறார்கள். வெளிநாட்டிலிருந்தோ இல்லாட்ட உள்நாட்டிலிருந்தோ ஏதோ செய்கிறார்கள். எங்களுக்கு எதிர்வருகின்ற காலத்தில் பிரச்சனைகள் எதுவும் வேண்டாம். இந்த பாராளுமன்றம் போனவர்கள் இந்த ரோல் வடையை சாப்பிட்டு இருபது வருஷம் இருந்துட்டார்கள். இனி வருகின்ற காலத்தில் இவ்வாறான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உமது தேசத்துக்கு வேண்டாம். பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்றாலும் சரி, ஜனாதிபதியாக இருக்க ஜனாதிபதி எலெக்ஷனிலே அவன் சிங்களத்தில் கதைக்கிற என்ன என்ன கதைக்கிறான்னு சரியாக கேளுங்க. உங்களுக்கு அவன் சிங்களத்தில் ஏதாவது புள்ளையாக கதைக்க தயவு செய்து ஓட்டை போட்டு அநியாயமாக்காதீர்கள். எங்களுக்கு பெற வேண்டிய ஜனாதிபதி எப்படி இருக்கணும் என்றால் நல்லவனாக இருக்க வேண்டும். அவன் மக்களுக்காக என்ன சொல்லுகிறான் அதை நாங்கள் சரியாக கேட்க வேண்டும். இப்படித்தான் இந்த உக்ரைன் நாடு கோமாளியை ஒன்றை எடுத்து போட்டு இன்று அடி வேண்டி கொண்டிருக்கிறது. எது? ரஷ்யா விட்டு. அப்போ நாங்கள் தெரிவு செய்கிற ஜனா ஜனாதிபதி கோமாளியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி தான் இந்த பாதுகாப்பு அமைச்சர் என்பவரும் அவர் படுகோமாளியாக இருந்தார் என்றால் இந்த நாட்டிலே நடக்கின்ற பிரச்சனையில் எவராலையும் தடுக்க முடியாது. அவன் ஒரு கால் ஓடுற போட்டு விட்டான்டால் அவ அவன் தான் வாயத்திறன் சொல்ல வேணும் இந்த போரை நிறுத்தன்னு சொல்லி, அல்லது ஜனாதிபதி. இந்த ரெண்டில் ஒன்று வேறு இருந்தால் தான் இந்த போர் நிற்க முடிய, அது வரைக்கும் நிறுத்துவது கடினம். அப்படித்தான் இந்த அரசியல் ஜாப்புகள், திட்டங்கள், அதுகள் இதுகள் ஏதோ ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் செய்ய வேண்டியதும் ஏழுமான அளவுக்கு வீட்டு பிரச்சனை என்றால் வீட்டில் பிரச்சனை ஏதோ ஒரு வழியில் வரலாம். கணவன் மனைவி வீட்டில் இருக்க புள்ளைகள் புள்ளைகளுக்கு இடையில் என்ன பிரச்சனை, தாராளமாக உங்கள் வாயை திறந்து கதையுங்கள். உனக்கு என்ன பிரச்சனை, பண்பாக கேளுங்கள், அன்பாக கேளுங்கள். இலாவாக தீர்க்கக்கூடிய வழி எங்கே ஒரு இடத்துல இருக்கு, தீர்த்து வையுங்கள். பிரச்சனை முடிஞ்சு போச்சு தானே, சரி. இப்போ ஒரு சின்ன பிள்ளை இருக்குது, அதுக்கு பிரச்சனை டொவி வேணும், அதில் சந்தோஷம் எங்கே இருக்குது?
ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா இது இதெல்லாம் இருக்குது. அது பெரிய பிரச்சனை நாட்டில், உங்களோட வீட்லேயும் பிரச்சனை இல்லை தானே. சரி, அதை சந்தோஷமாக சாப்பிடுது. ஆனால் நெடுக பண்ணி கொடுக்காதீர்கள். ஏனென்றால் ஒரு பச்சூத்தை இருக்கிற ஒரு வீடியோ காட்டுங்கள், புள்ள இந்த டொபியை கேட்காது. ஆகவே உங்களுக்கு காசு மிச்சம், உங்களுடைய பிள்ளைன்ற பல் பல்லுக்கும் பிரச்சனை வராது. இப்படித்தான் பிரச்சனைகளை தீர்த்திருக்கிற சின்ன சின்ன வழி இதென்றால் சரி. இப்போ நான் வந்து என்னுடைய வீடியோவை இணையதளத்தில் போடுவதற்காக இருநூறு பி என்ற மட்டத்திலே இந்த வீடியோ நான் அப்லோட் செய்தேன். என்றால் சில பேருக்கு வந்து பார்க்க கூட யூடியூப் பேக்கேஜ் எடுத்திருப்பார்கள். அந்த பேக்கேஜ் எடுத்தவங்க ஃப்ரீயாக எவ்வளோ நேரம் பார்க்கலாம். சில நெட் கார்டு போட்டு பாவிப்பார்கள். நெட் கார்டு போட்டு பாவிக்கிறவன் இந்த என்னுடைய வீடியோவை பார்க்கின்ற எனக்கு ஒரே ஒரு வியூவர் தான் கூடுது. ஆனால் அவனுடைய நல்ல விஷயத்தை பார்க்கலாம், அல்லது அவனுடைய ஃபேஸ்புக்கில் தனது படத்தை ஏற்றலாம். இப்படியான வேலைகளை அவர்கள் செய்யலாம். ஆகவே உங்களுக்கு இந்த வீடியோவை இருநூறு பியில் போடுகிறேன். கிட்டத்தட்ட எதாவது தெரிஞ்ச ஒரு எண்பது எம்பி அப்படி இப்படி முடியும். இதுக்கு மேலே என்னால் என்னாலையும் குறைக்கிறார். வீடியோ தெளிவும் இருக்கு என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நேரம் கூடிவிட்டு இனி வரும் காலத்தில் எனது யூடியூப் வீடியோக்கள் மிகவும் குறைந்த நேரத்திலே வரும். குறைந்த மெமரியில் தான் என்னுடைய வீடியோக்கள் எடிட் பண்ணப்படும். என்றால் இதுக்கடி சொல்லி சில சாஃப்ட்வேர்கள் இந்த கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. நீங்கள் அதுகளை டவுன்லோட் பண்ணி கொள்ளுங்கள். அதைகளை டவுன்லோட் பண்ணி உங்களை வீடியோவை எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது என்பதை பழகிக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு யூடியூப் காணொலியில் உங்களுடன் உங்கள் குருவண்ணன். தயவு செய்து போரை தூண்டும் விதமாக அடிபடும் விதமாக எதையும் கதைக்காதீர்கள். இந்த குடித்து போட்டு வருவரிடம், இந்த சாராய ஆட்கோள் குடித்து போட்டு வருவரிடம் நாங்கள் வாயை மூடிக்கொண்டிருக்கவும். என்றால் அவன் அந்த நேரத்தில் என்ன செய்கின்றான் என்று எங்களுக்கு தெரியாது. இது பிரச்சனையை, வீட்டு பிரச்சனையை கூட்டிவிடும். ஆகவே சில பிரச்சனைகளுக்கு நாங்கள் மௌனமாக இருக்கின்ற பொழுது அந்த பிரச்சனை தானாக தீர்ந்துவிடும். நீங்கள் ஒரு மனுஷரை பார்க்கிறீர்கள், அவர் எந்த நேரம் ஒரு பிரச்சனையை கொடுத்து கொண்டு அவருடன் கதையாக விட்டு விடுங்கள். கதையாக விட்டு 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 இப்படியே போகின்ற பொழுது அந்த பிரச்சனை தா தானாக முடிவுக்கு வந்துவிடும். உண்மையிலே பிரச்சனை தீர்ப்பது இவ்வாறு தான். கோபம் கொள்ள தேவையில்லை. ஆனால் எப்படியோ என்னோ செஞ்சு ஒரு நல்லவனை கெட்டவனாக மாற்றி விடுவார்கள். அப்படி செய்யல அவளுக்கு ஒரு அற்ப சந்தோஷம். சரி இருந்துட்டு போகிறான், எனக்கு தெரியும் நான் அப்படின்னு சொல்லி அப்படியே நீங்களும் வாழ பழகிக் கொள்ளுங்கள். எதிர்கால சந்ததியிலே போர்களை தூண்டி விடாதீர்கள். ஏற்கனவே எங்களுடைய நாடு இந்த இருபது வருஷம் போரை கண்டிருக்கின்ற இதை விட வேறு நாடுகள் நிறைய தரம் போர் அப் அவ்வப்பொழுது கண்டு கொண்டு வருகின்றது. இருந்துட்டு இருந்து சண்டை பிடிப்பான், புறாத போர் ஒப்பந்தம் போட்டு நிப்பாட்டுவான, புறா சண்டை பிடிப்பான், போர் ஒப்பந்தம் போட்டு போரை நிப்பாட்டுவான, புறா சண்டை, இப்படி இப்படிலாம் போய் கொண்டிருக்குது. தேவையற்ற இந்த வாயை திறப்பதனால். ஆகவே வாயை தேவைக்கேற்ற மாதிரி திறந்து நல்லபடியாக வாழுங்கள்னு சொல்லி இந்த காணொலியை இத்துடன் முடிக்கின்றேன்.